சென்னை, டிசம்பர் பதினைந்து. லோக் அதாலத்தில் ம், தேசிய லோக் அதாலத்தில் ஆம், தமிழ்நாட்டில் எண்பத்தி ரெண்டாயிரம் வழக்குகள் முடிவுக்கு வந்தன. வழக்கு தொடர்ந்தவர்களுக்கு ரூபாய் ஐநூற்றி எழுபத்தி ஆறு கோடி கிடைத்தது. வழக்கு தொடர்ந்தவர்களுக்கு, ஆமாம், எவ்வளோ? ரூபாய் ஐநூற்றி எழுபத்தி ஆறு ம், ரூபாய் ஐநூற்றி எழுபத்தி ஆறு கோடி கிடைத்தது. லோக அதாலத்தில் சமரசம் ஆன வழக்கின் காசோலையை சம்பந்தப்பட்டவர்களுக்கு ஹைகோர்ட்டு மூத்த நீதிபதி ஏ டி ஜெகதீஷ் சந்திரா வழங்கிய போது எடுத்தப்படும். அருகில் நீதிபதி நசீர் அகமது உள்ளிட்டோர் உள்ளனர். ம் பாருங்கள். ஓகே, ம் ஸோ என்னென்னு பார்த்துடுவோம். ஓகேவா? ஆ, நாடு முழுவதும் நடந்த தேசிய லோக் அதாலத்தில் தமிழ்நாட்டில் எண்பத்தி ரெண்டு ஆயிரத்து இரநூத்தி ஐம்பத்தி ஏழு வழக்குகள் முடிவுக்கு வந்தன. இதன் மூலம் வழக்கு தொடர்ந்தவர் தொடர்ந்தவர்களுக்கு ஐநூற்றி எழுபத்தி ஆறு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சத்து ஐம்பத்தி ஆறு ஆயிரத்து ஐநூற்றி மூணு ரூபாய் கிடைத்துள்ளது என்று நீதிபதி கூறினார். நாடு முழுவதும் உள்ள கோர்ட்டுகளில் நீண்ட கால நிலுவையில் உள்ள வழக்குகளை இரு தரப்பினரிடமும் பேசி பேச்சுவார்த்தை நடத்தி விரைவாக முடிவுக்கு கொண்டு வர தேசிய அளவில் லோக அதாலத் என்ற மக்கள் நீதிமன்றம் ஆண்டுக்கு நாலு முறை நடத்தப்படுகின்றன. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான கடைசி லோக் அதாலத் நேற்று நாடு முழுவதும் நடந்தது. இந்த லோக் அதாலத்தை நடத்திய தமிழ்நாடு மாநில சட்டப்பணி ஆணைக்குழு உறுப்பினர் செயலர் நீதிபதி கே சுதா கூறியதாவது: மாநில சட்டப்பணிகள் ஆணைக்குழு தலைவரும் ஐகோர்ட்டு தலைமை நீதிபதியுமான கே ஆர் ஸ்ரீராம் அறிவுறுத்தலின்படி மாநில சட்ட பணிகள் ஆணையக்குழு செயலர் செயல் தலைவரும் ஐகோர்ட்டு மூத்த நீதிபதியுமான எஸ் எஸ் சுந்தர், ஐகோர்ட்டு சட்ட பணிகள் ஆணைக்குழு தலைவரான ஐகோர்ட்டு நீதிபதி ஆர் சுப்பிரமணியன் ஆகியோரது மேற்பார்வையில் தேசிய லோக் அதாலத் நடத்தப்பட்டது. அப்போது இரு தரப்பு சம்மதத்துடன் எண்பத்தி ரெண்டு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஏழு வழக்குகள் முடிவுக்கு வந்தன. இதன் மூலம் வழக்கு தொடர்ந்தவர்களுக்கு ஐநூற்றி எழுபத்தி ஆறு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சத்து ஐம்பத்தி ஆறு ஆயிரத்து ஐநூற்றி மூணு ரூபாய் கிடைத்தது. நீதிபதி ஜெகதீஷ் சந்திரா முதன்முறையாக ஐகோர்ட் நீதிபதிகள் சில மாவட்டங்களுக்கு நேரில் சென்று லோக அதாலத்தை மேற்பார்வை செய்தனர். அந்த வகையில் மூத்த நீதிபதி எஸ் எஸ் சுந்தர் திருவண்ணாமலை மாவட்டத்துக்கும், நீதிபதி ஏ டி ஜெகதீஷ் சந்திரா கடலூர் மாவட்டத்துக்கும், நீதிபதி எம் தண்டபாணி கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கும், நீதிபதி கே ராஜசேகர் விழுப்புரம் மாவட்டத்துக்கும் சிறப்பு பார்வையாளர்களாக சென்றனர். நீதிபதி லிங்கேஸ்வரன் அதேபோல் சென்னை வளாகத்தில் உள்ள சிறு வழக்குகளுக்கான கோர்ட்டில் முதன்மை நீதிபதி டி லிங்கேஸ்வரன் தலைமையில் நடைபெற்ற லோக் அதாலத்தில் ஆயிரத்து முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு வழக்குகள் தீர்வு காணப்பட்டன.